പെൺകളി മനുതനിലേ തവൻ കലിയുഗം കാക്ക വന്നായി മുലിയുഗം കാക്ക വന്ന എത്തും കെടുത്താലും தெல்லை தருவாயா எத்தனை எத்தனை இளையவனே வேல் முருகா என் கண்டன் திருமகனே வேல் முருகா முருகா கணபதிக்கு இளையவனே வேல் முருகா என் கரக்கண்டன் திருமகனே வேல் முருகா முருகா கணபதிக்கு இளையவனே வேல் முருகா கொண்டவனே வேல் முருகா அவை பாட்டிக்கு அருதம் தான் பாடல் கேட்டு ரசித்தவனே வேறு முருகா அவை பாடல் கேட்டு ரசித்தவனே வேறு முருகா கணபதிக்கு இளையவனே வேறு முருகா என் கருக்கண்டந்திருமகனே வேல் முருகா முருகா கணபதிக்கு இளையவனே வேறு முருகா எங்கள் கலைஞர்களை மத்தியில் அவர்கள் அசைத்து வருகிற இந்து கம்பீரத்தோடு இந்த மாநில கலைஞராக புறப்பதற்கு ஆமாம் நாகஸ்வர கலாபூஷணம் சுப்பிரசாமி பிள்ளை அவர்களின் முதல்வர் நாகஸ்வர சக்கரவர்த்தி இளநல்லூர் பாலமுருகன் அவர்களும் அதே போல ஆறாவது தலைமுறையாக நாதஸ்வரேஸ்வரி இந்த மண்ணுக்கு மாத்திரமல்ல உலக பரப்புரைக்கும் தமிழர் வாழ்கிற நாடுகள் எல்லாம் கொண்டு சேர்த்திருக்கக்கூடிய இந்த மண்ணில் பல்வேறு பட்ட விருதுகளை பெற்ற இலங்கை அரசுடைய தமிழகத்தினுடைய ஏற்றுமதி இளைஞர் அதே போல தமிழ்நாட்டினுடைய தர்மபுரி ஆதிரத்தினுடைய நாதஸ்வர கலாநிதி இப்படி பல்வேறு பட்ட பட்டங்களை பெற்ற இசை

இந்த மஞ்சள் திருவிழா இந்த வேளை கவுரை பதிலே பெருமை அடைகிறது ஒரு பாலமுருகன் அவர்கள் ஒன்பது வயது இருந்து குரு பிரவாசத்தில் இணைந்து ஐந்து குருமார்களிடம் முறைப்படி நாதஸ்வரெல்லாம் அந்த வகையில் இந்த கலைஞர்கள் எல்லாம் ஒரு பெருக்காக நாங்கள் அழைக்க போகின்றோம் எந்த கலையிலிருந்து அவர்கள் இசையை கொண்டு போனார்களோ அந்த மண் அந்த மக்கள் இன்றைக்கு அவர்களை கொண்டாடுகிறார்கள் நாளைக்கு 20 தலைமுறையில் இந்த இசையை நம்பி இசையில் பாண்டீயத்தில் நம்பி இந்த மண்ணுவருக்கு நம்பிக்கை வீரர் தருமா லைட்வேர் திவார சௌமனி ரமயூர் என்ஆர்எஸ் சுபாகரன் அவர்களை அமோடுோடுலேட்டோ மேவரைந்தார்கள் அதுல ஒரு சேப்பு நாளைக்கு வேண்டும் என்கிற மிகுந்த நேசதியோடு நிறைய அறப்பணிகளை இந்த ஆன்மீகத்தினுடைய பெயராலே ஆற்றி வருகிற எங்களுடைய மதிப்புக்குரிய செஞ்ச செல்வர் கலாநிதி ஆர்த்தவர்கள் ஐயா அவர்களையும் நாங்கள் அன்போடு இந்த கௌரவிக்கிற இந்த தருணத்திலே மகிழ்ச்சி அடைகிறோம் காலையிலும் ஒரு மருத்துவ நிகழ்வு ஒன்று ஒவ்வொரு நாளிலும் நம்பிக்கையோடு நிறைய பேர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தொண்டாற்றுகிற அந்த பணியை அவருடைய திருக்கரங்களிலே ஒப்படைக்கிறார்கள் இப்படிப்பட்ட பெ அந்த தர்மம் இதுவாக இருக்கிறது அப்போது நாங்கள் அதுபோல நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அன்பான வேண்டுமோ எப்படி ஆரம்பப்படுகின்றோமோ அப்படி நாங்கள் இருந்தால் தொடர்ந்து நல்ல நிகழ்ச்சிகளை பாடல்களில் அறந்து

அவர்களுடைய அன்போடு அழைத்தவர் அழிவிட்டு அவர் செய்தார்கள் அடுத்து குமரன் அவர்களுக்கான நலமாலை அணிவித்தல் தமிழித்துவான் எங்களது சுதாகரன் சுதானா அவர்கள் இப்பொழுது மாலை அணிவித்து அதற்கான வார்த்தையை தெரிவிக்கின்றார் மகிழ்ச்சி இருக்கிறது பத்து பேர் யாராவது இருவருக்குமான தன்னச்சங்கிலி இது நாளினுடைய உதயதாரர்களாலே அணிவிக்கப்படுகிறது சொல்லுவோம் அவர்களுக்கான பட்டம் நாகபூசணி அம்மன் ஆலயத்துடைய மஞ்சள் திருவிழா சார்பாக திருவிழா அவர்களுக்கான மான்பேட்டி பட்டம் அளித்து மதிப்பளிக்கின்றது அதை நாங்கள் பங்கச்சியிலே புரிந்திருக்கின்றோம் அந்த சங்க சந்தையை இப்பொழுது குமாரண்கள் சக்கரவர்த்தி பாலமுருகன் அவர்களுக்கு இப்பொழுது இருக்கின்றார்

அதுவும் தங்க சென்னையை குறைக்கப்பட்டு இப்போது குமரன் வழங்கப்படுகிறது உங்களுடைய தகவல்களோடு நாளைக்கு இன்னும் இந்த மண்ணில் புதிதாக வர வேண்டும் தலைப்பாட மையம் உலகத்தும் பரவல் செல்ல வேண்டும் என்ற விஷயத்தோடு இவர்களுக்கான வாழ்த்துறையை வழங்குவதற்காக ஆலயத்தோடு அறப்படி வளர்ப்பது மாத்திரமல்ல ஆன்மீக பணியையும் நிறைவே இந்த மண்ணிலே ஆற்றிக் கொண்டிருக்கிறவர் வாழ்த்துவதற்கு பொருத்தமானவர்தான் இந்த வேலைகளை அளிக்கப்பட்டிருக்கிறார் கருணாநிதி அவர்களை நாங்கள் வாழ்த்துவதற்காக அன்போடும் கௌரவத்தோடு அழைக்கிறோம் சீரணி நாகபூஷன் என்பாள் திருத்த ஆள்களை படித்து வணங்கி இன்று இந்த நாடு போற்றிருந்த தமிழர்களுக்கு பெருமை தந்த இரண்டு இளம் கலைஞர்கள் யானை மீது இருத்தி ஊர்வலம் கொண்டு வந்து சண்டைப்பால் மண்ணிலே ஒரு உன்னதமான கௌரவத்தை கொடுத்திருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தின் நல்லூரிலே புகழ்பூத்த பூத்த குப்புசாமி கொள்கையினுடைய புதல்வனாக பிறந்து இன்று இலங்கை இந்தியா மலேசியா சிங்கப்பூர் லண்டன் கனடா அமெரிக்கா ஆஸ்திரேலியா என்று அனைத்து நாடுகளிலும் தன்னுடைய இசை ஞானத்தினால் பல லட்சம் மக்களை நாட உள்ளத்துக்குள் அழைத்து சென்ற பாலமுருகன் அவர்களை என்று கௌரவிப்பதை நான் மிக மகிழ்ச்சியாக யானையிலே அவர்களை ஊர்வலமாக கொண்டு வந்த போது சமீபத்திலே கேரளாவிலே எத்தனையோ யானைகளுக்கு முன்னாலே பாலமுருகன் நாத காணப்படுகின்ற தொலைக்காட்சியை கண்டு ஆனந்த கடைப்பிலே ஈழத்தவர்கள் பெருமையோடு போட்டினார்கள் இன்றைக்கு இந்த ஈழத் திருநாட்டிலே சீரணி அம்பானுடைய ரீதியிலே யானையிலே கொண்டு வந்து கௌரவித்தது பெருமைக்குரியது அதே போல இன்றைக்கு குமரன் அவர்கள் உலகறிந்து ஒரு நாதசுர்த்துவான் அவருடைய தந்தை பி கே பஞ்சமூர்த்தி அவர்கள் பெருங்கலைஞர் அந்த பெருங்கலைஞர் காணமூட்டி பஞ்சமூர்த்தி இரட்டேர்களாக இந்த நாட்டிலே கௌதவிக்கப்பட்டவர்கள் பஞ்சமூர்த்தி அவர்களுடைய புதல்வர் குமரன் அவர்கள் சின்ன வயதிலேயே நாதசத்தை கையிலே எடுத்து இன்று நாத பானத்தால் உலகத்தை கட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார் இந்த மண் என்பதற்காக விழாக்காரன் குமார் அவர்கள் இப்படி ஒரு விழாவை செய்திருக்கிறார் ஒரு காலத்திலே தான் கலைஞர்களை யானையிலே இருத்தி குதிரையிலே இருத்தி முடிவைத்து பொன் முடிச்சு கொடுத்து கவர்விட்டார்கள் இந்த மண்ணிலே இப்பொழுது மன்னர்கள் இல்லை இந்த மண்ணிலே உங்களுக்கு நாடு சுதந்திரமாக இல்லை என்றாலும் புலம்பெயர்ந்து வாழ்கின்றவர்கள் ஏதோ ஒரு வகையிலே இந்த பணியை செய்வதை என்று நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தது அவர்களை வாழ்த்து இரண்டு கலைஞர்களும் அன்பு பாத்திரமானது இங்கே பாலமுருகன் என் கே பத்மநாதன் பிரதம சீரனாக இருந்து நல்லூர் கந்தசுவாமி கோயில் வீதியிலே பத்மநாபன் அவர்களுக்கு பக்கத்திலே ஒரு சிறுவனாக வாசிக்கொடங்கி உலகம் அறிந்த ஒரு வித்துவானாக வந்திருக்க அதே போலத்தான் குமரன் அவர்கள் சின்ன சிறுவனாகவே தமிழ் தின விழா போட்டியிலே வந்து அவர் பாடின பாடலை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டே நடுவராக இருந்தேன் இன்றைக்கு உலகமே இயக்குகின்ற ஒரு அவர்கள் முடிந்து இருவரும் ஒவ்வொரு வாரம் ஏதோ ஒரு நாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நாட்டிலே இருந்து அவர்களுடைய நிகழ்ச்சிகள் போதெல்லாம் ஈழத் தமிழர்களுக்கு ஒரு பெருமை இந்த கலை உலகத்துக்கு பெருமை இந்த நாட்டிலே நாகஸ்வர தமிழ் பாரம்பரியத்தை உருவாக்கியவர்களுக்கு பெருமை ஒரு காலத்திலே தமிழ் மீது பிரச்சினாமூத்தி தமிழ் மீது என்ஆர் சிங்கராஜா இப்படி ஒரு பெரிய கலை பாரம்பரியம் நாடு கடந்து போய் இந்திய மண்ணிலே யாழ்ப்பாணத்து நிறுவார்கள் என்று இருபெரும் அந்த பாரம்பரியத்தை இந்த அந்த பாரம்பரியத்தை காத்து பெருமை பெற்றிருக்கிறார்கள் வழக்கப்பராய் சிவகுமாரன் அவர்களையும் இப்படி யானையிலே கொண்டு வந்து பெருவிழா எடுத்து கௌரவித்தார்கள் சிவகுமாரன் அவர்களும் தன்னுடைய வாழ்க்கை தெரிவிக்குமாறு கொழும்பிலே இருந்து அறிவித்தார்கள் எனவே இது மிக பெருமதியான வாழ்த்து கூறி அவர்களை நீங்களும் உங்களுடைய இதயத்தாலே வாழ்த்துங்கள் இன்னும் இன்னும் இவர்கள் சாதனை படைக்க வேண்டும் என்று சீரணி தாயை பிரார்த்தித்து அமைகிறேன் நன்றி வணக்கம் நாதசுர குமரன் ஆகிய இதுவரைக்கும் அவர்கள் மலர் முறையினை வழங்கியிருக்கிறார் அதனை மதிப்புரிய கருணாநிதி ஆறு திருமுருகன் ஐயா அவர்கள் இப்பொழுது அவர்களை கௌரவம் அளிக்கின்றார் அம்மன் கோவில் இரண்டாயிரத்தி நான்கு திருவிழா நாளிலே இல்லிசை பெருங்களைத்து எல்லோரையும் புகழ்வித்த உலக புகழ் பெற்ற நாதேஸ்வர பாலமுருகன் அவர்களை பாராட்டி வாழ்த்தி ராதா லக்ஷ்ண பாரதி என்ற வணங்கி மகள்லா உபயர் சீரணி நாமபூசணி அம்மன் கோவில் அதேபோல்தான் பாராட்டி வாழ்த்தி ஜெக்ச கீரல் என்கிற பட்டத்தை விருதுகளை நோக்கி எடுத்துகிறோம் வஞ்சுடைய உதயதாரன் ஸ்ரீரணி ராமகிருஷ்ணர் கோவில் குமாரங்களில் வாழ்த்துகள் கொள்நாட்டங்களை வழங்கிய அத்தனை அதிபிகளுக்கு எங்களுடைய நாள் பார்க்கின்ற எங்களது கலைஞர்களை நாங்கள் கொண்டாடுகின்ற அந்த தருணம் அது இனி சொந்த நேரத்தில்